சீனாவோட ஒரு முடிவால நம்ம விவசாயம் சிக்கல்ல மாட்டியிருக்கே. ஆனா சவுதி அரேபியா நம்ம உதவிக்கு வந்திருக்காங்க. மேட்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? எப்பவும் போல நம்ம அண்டை நாடான சீனா நம்மள சீண்டிக்கிட்டே இருக்கு. இப்ப என்னன்னா, ரூபா பதினாலரை லட்சம் கோடி செலவுல ஒரு பெரிய அணைய கட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம விவசாயத்தை குறி வச்சு ஒரு வேலைய பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுக்கு உரம் அனுப்புறத திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க. முக்கியமா ராஃபி சாகுபடிக்கு தேவையான டிஏபி, டை அம்மோனியம் பாஸ்பேட் உரம் வருஷம் இருபத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் மேல அங்கிருந்து தான் வரும். இப்போ அதை மொத்தமா நிறுத்திட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்து இருபத்தி மூன்றுல இருந்தே படிப்படியா குறைச்சிட்டு வந்த சீனா இப்போ முழுசா கட் பண்ணிட்டதால நம்ம விவசாயிகள் கவலையில இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டு அரசு சும்மா இல்ல. உடனே சவுதி அரேபியா, மொராக்கோன்னு பல நாடுகள் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ சவுதி அரேபியாவும் மொராக்கோவும் நமக்கு முப்பத்தொரு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் மேல டிஏபி உரம் தர சம்மதிச்சிட்டாங்க. ரஷ்யா கிட்டேயும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. எகிப்து, நைஜீரியான்னு பல நாடுகள் கிட்டேயும் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் செலவு அதிகம்தான், ஆனா விவசாயம் முக்கியம்ல. சீனாவின் இந்த திடீர் முடிவால் நம்ம நாட்டு விவசாயம் பாதிக்கப்படாம தடுக்க மத்த நாடுகள் உதவிக்கு வந்திருக்கிறது பெரிய ஆறுதல். உலக அரசியல் இப்படித்தான், ஒன்னு நடந்தா இன்னொன்னு நடக்கும். இந்த சூழல்ல நம்ம இந்தியா சரியான முடிவை எடுத்திருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.